ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் திண்டுக்கல் Sri Jothi's Tailor. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைடு ஜாயின் பண்ணுறப்ப எனக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக நேராக வரல, எனக்கு வந்து வி ஷேப்பில் வருதுன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டு. இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நீங்கள் பேக்கில் ஒரு இஞ்சி கூட வைக்கிறீங்க, அதாவது ஒரு சைடு அரைஞ்சிங்கிறப்ப ரெண்டு சைடு ஒரு இஞ்சி கூட வைக்கிறீங்க. ஃப்ரண்ட்டு கட்டிங்லேயே அதே விட அரைஞ்சிங்கிறப்ப மொத்தத்தில் ஒரு இஞ்சி கூட வைக்கிறீங்க. அப்படி பார்க்குறப்ப அளவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கிறத விட அதிகமான அளவில் ப்ளவுஸ் போயிடாதா, ரொம்ப லூஸ் ஆயிராதா அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணி கேட்குறாங்க. அவங்களுக்காண்டி தான் இந்த விளக்கம் சொல்ல போகிறேன். இப்போ வந்து ஒரு 42 சைஸில் நான் ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வெட்டி தைச்சிட்ருக்கேன். இதில் வந்து சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னுக்கு நான் என்ன செய்கிறேன் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுதான் வந்து நம்ம கட்டிங்கு. 42 சைஸுங்கிறப்ப நம்ம எவ்வளோ பேக்கில் எவ்வளோ வச்சுருப்போம், 4ல் ஒரு பாகம் 10.5, 10.5ஓட சேர்த்து அரை இன்ச்சு சேர்த்து 11 இன்ச்சு வச்சுருப்போம். இப்போ அந்த 11 இன்ச்சு உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி கழுத்து அகலம் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நடு சென்டரில் ஸ்கேலை ஸ்ட்ரைட்டாக நேராக வச்சு அந்த எட்ஜிலேருந்து இப்படி செக் பண்ணி பார்த்தா சரியான அளவு என்னன்றதை கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ பேக்கில் 11 இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ ஃப்ரண்ட்டு சரிங்களா. இப்போ நான் பேக்கில் வந்து எப்பயும் போல் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மாதிரி சிங்கிள் டாட்டு பிடிக்கிறது, கரெக்டாக அந்த காலிஞ்சியில் டாட்டு பிடிக்கிறது, அதை பிடிச்சிருக்கேன். கீழே பட்டி அடித்து பரட்டி சுருக்கம் இல்லாமல் தைச்சிருக்கிறது, ஷோல்ட்ரு மறைச்சி தைக்கிறது, கீழே வந்து பீஸ் எக்ஸ்ட்ரா பீஸ் எதுவும் தெரியாமல் இதை எப்படி ஃபினிஷிங் பண்ணி தைக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே ஸ்டிச் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம இந்த ஷோல்டர்லேருந்து சரியாக நேராக வச்சு செக் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் இதுதான் சென்ட்ரு. இந்த சென்டர்லேருந்து ஒரு இன்ச்சு கேப் இருக்கணும். இது வந்து ஒரு இன்ச்சு பட்டி. இது இந்த இடத்துல ஸ்ட்ரைட்டாக நேராக இருந்துச்சுன்னா இதை நம்ம கழிச்சுக்குவோம். அப்போ இதில் ஒரு இன்ச்சு, இதில் வந்து ஒரு இன்ச்சு, அதான் 2 இன்ச்சு கேப்பில் தைக்கிறது. அந்த மெத்தடுக்கு தான் இப்போ நம்ம தைக்க போகிறோம். அந்த 2 இன்ச்சு கேப்பு பேக்கில் போயிடுது, 2 இன்ச்சு கேப்பு ஃப்ரண்ட்டில் குறையுது, அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ பாருங்கள், நான் செக் பண்ணி காட்டுறேன். 11 இன்ச்சு நான் செக் பண்ணி காமிச்சேன்னா 11 11 22 வந்துருக்கு. இப்போ ஸ்ட்ரைட்டாக கீழே கரெக்டாக வச்சுக்கோங்க. இங்கே சென்டர்லேருந்து ஒரு இன்ச்சு கேப்பு, அந்த ஒரு இன்ச்சு கேப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு அதே நம்ம ஸ்ட்ரைட்டாக வச்சுக்குவோம். மேலே ஷோல்டரும் அதே மாதிரி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குவோம். ஷோல்டரையும் அதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக அந்த மாதிரி நேராக கரெக்டாக படிமானமாக வச்சுக்கிறேன். வச்சுட்டு கப்புக்கான லூஸை எடுத்து விட்டுட்டு நான் இதை அப்படியே இந்த ஆம்கோலோட அளவில் இந்த அளவில் நான் அப்படியே இழுத்து செக் பண்ணி பார்க்குறேன். இப்போ தெரியுதுங்களா உங்களுக்கு கரெக்டாக இருக்கா? இந்த கேப் ஒரு இன்ச்சு கேப்பு, கீழே படிமானமாக ரெண்டு ஒரே அளவாக இருக்குது. இத்தனைக்கு இது ஸ்ட்ரைட் கட்டிங் ப்ளவுஸ் தான். இது ஸ்ட்ரைட் கட்டிங் ப்ளவுஸ்லேயே இந்த அளவுக்கு கப்புக்கான லூஸ் வைக்கிறது அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன், வேணால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதான் நான் வெட்டியிருக்க புதவு, சரிங்களா? இப்போ ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 இன்ச்சு இருக்கா?
பேக்கில் 20 11 11 22, ஃப்ரண்ட்டில் இந்த சைடு 10, அந்த சைடு அதே தான் இருக்கும், 10 தான் இருக்கும். சரிங்களா? 10 10 20, அப்போ 42. இந்த 42 சைஸில் இந்த 42 இப்படி தான் கொண்டு வரோம். இதில் நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம டாட்டு பிடிக்கிறோம். சரிங்களா? ஷோல்டரில் இங்கே கரெக்டான அளவில் பிடிக்கிறோம். ஊக்குப்பட்டி அடிக்கிறதுக்கு காலிஞ்சி ஒரு புள்ளி அந்த மாதிரி ஊக்குப்பட்டி எடுக்கிறதுக்கு எடுக்கிறோம். இதுக்கெல்லாம் நம்ம வந்து நம்ம துணி விடவே இல்லை, அதெல்லாம் சேர்த்து கனெக்ட் பண்ணி தான் நான் மொத்தத்துக்கு நான் வந்து உங்களுக்கு அரைஞ்சி விடுன்னு சொல்வேன். இதில் இன்னொரு விஷயம், இதுவே வந்து கப்போட அளவு அதிகமாக கம்மியாக இருக்குன்னா நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து இன்னும் ஒரு கால் இஞ்சி ஒரு புள்ளியோ ஒரு அரைஞ்சி வரைக்கும் கூட எடுக்கலாம்னு வேறு சொல்லியிருக்கேன். அப்படி எடுக்கிறவங்களுக்கு இன்னமும் வந்து இது கரெக்டாக உள்ளே தள்ளி போய் இன்னமும் கரெக்டாக வந்து சேரும். இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட் கட்டிங் தான் போட்டிருக்கேன் பாருங்கள், இவ்வளோ கிடைக்காது, ஸ்ட்ரைட் கட்டிங்கில் தான் போட்டிருக்கேன். ஸ்ட்ரைட் கட்டிங்கில் போட்டும் அவங்களுக்கான கப் லூஸ் எந்த அளவுக்கு வர்ற அளவுக்கு நம்ம இதை வந்து கட்டிங் பண்ணியிருக்கோம். இந்த சைடு தையல் கூட போட்டிருக்கேன் பாருங்கள். நம்ம மெத்தடில் இந்த மாதிரி கீப்பட்டி ஜாயின் பண்ணால் நம்ம போட்ட மார்க் கூட மாறாது. அந்த மார்க் கூட இவ்வளோ கரெக்டாக கச்சிதமாக அதே அளவில் அப்படியே க்ளீனாக ஸ்ட்ரைட்டாக வரும். நம்ம டாட்டு பிடிச்சிருக்குது. நம்ம வந்து என்ன மெத்தடில் வெட்டுறோமோ அந்த மெத்தடில் நம்ம எவ்வளோக்காண்டி துணி விட்டுருக்கோமோ அந்த துணியை கரெக்டாக விட்டு நம்ம கரெக்டாக தைச்சோம்னாலே இது ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரைட்டாக கரெக்டாக வந்துடும். நான் வந்து கை இப்போ வந்து தைச்சி வச்சுருக்கேன். சரிங்களா? கை தைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். இதுலேயும் அதே மாதிரி ஃபுல் பக்கெட் தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த கையை இந்த மாதிரி தைச்சதுக்கப்புறமேட்டுக்கு இதில் கூட நீங்கள் செக் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. ஷோல்டரை கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், கவர் தட்டு கரெக்டாக நம்ம எடுத்து அந்த 3/4 இன்ச்சு கவர் தட்டு எடுத்துருப்போம். பேக்கை நம்ம தனியாக வச்சு ஃப்ரண்ட்டை தனியாக வச்சு தான் வெட்டுறோம். அப்படிங்கிறப்ப பேக்கோட நம்ம 3/4 இன்ச்சு இங்கே பேக்கில் 1.25 இன்ச்சு இருக்கணும்னு சொல்லி இந்த இடத்துல வெட்டியிருப்போம் இல்லையா? அதே மாதிரி இதே ஃப்ரண்ட் இந்த இடத்துல வெட்டுறப்ப நம்ம என்ன சொல்லியிருப்போம், 3/4 இன்ச்சு இல்லை அதிகபட்சம் 1 இன்ச்சு விட்டா போதுன்னு இருப்போம். அதை நம்ம கவர் பண்ணி எடுக்கிறப்ப இது கரெக்டான அளவில் வந்து கிடச்சிடும். இது ரெண்டையும் ஒன்றா கொதவை ஜாயின் பண்ணி இந்த மாதிரி கையை வச்சு ஒரு நம்ம அரைஞ்சி பிடிப்போம் இல்லையா, அந்த இடத்துக்கு மேலே கை மேலே இப்படி வச்சு இங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவில் இங்கே பாருங்கள், நான் இழுத்தா தான் வரும், இழுக்கலன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நான் பொதுவாக சொல்லுவேன், நான் கையை வந்து இழுக்காதீங்க, பேக் தட்டையும் ஃப்ரண்ட் தட்டையும் இழுத்து தைங்க, ஒரு காலஞ்சி இழுத்து தைங்க, கரெக்டாக வரும்னு சொல்லுவேன். நான் அப்படி தான் இழுத்து தைப்பேன். அப்படிங்கிறப்ப இழுத்து தைக்கிறப்ப அந்த அந்த சின்ன சின்ன சுருக்கம் கூட இந்த வளைவில் வந்து கரெக்டாக கச்சிதமாக போய் உட்காந்துக்கும். இப்போ இந்த கையை எப்படி சைடு ஜாயின் பண்ணுறதுன்றதை பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் சைடு ஜாயின் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் கை வந்து கவர்த்தட்டு மாறிடாமல் சரியான பக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க.
மறுபடியும் ஏதாவது கரெக்டாக காலிஞ்சுன்னா காலிஞ்சு, அரைஞ்சுன்னா அரைஞ்சு, நீங்கள் என்ன அளவு விட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் தையல் போடணும். அப்போ தான் அது ரெண்டுமே கை கரெக்டாக ஜாயிண்ட் ஆகும். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கையை இழுக்காமல் ஃப்ரண்ட் தட்டை மட்டும் ஒரு ரெண்டு புள்ளி இழுக்கிறதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி லைட்டாக கீழே வந்து அந்த ஒரு புள்ளி இழுத்து இழுத்து ஃபஸ்ட்டே வாங்க. இந்த பிசுரை எப்பவுமே கீ சைடு மடிச்சுக்கோங்க. அப்போ தான் இது வந்து படிமானமாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா நம்ம அந்த ரெண்டு புள்ளி புள்ளி அங்கங்கே இழுத்து இழுத்து தைக்கிறப்ப இந்த கொத்தவு ரெண்டும் ஒரே அளவில் கரெக்டாக வந்து ஜாயிண்டாக வரணும். இப்படி ஜாயிண்டாக வந்தாச்சுன்னா தான் நம்ம வெட்டினது கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம், நம்ம தைக்கிறதும் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். கரெக்டாக அந்த தையல் மேலேயே மறுபடியும் தையல் போடுங்க. நான் பாருங்கள், கையை எதுவுமே இழுக்க மாட்டேன், பேக்கை தான் இழுத்துக்கிட்டு இருக்கேன் நான். முண்டாக்கு தையல் போட்டேன். தையல் போட்டுட்டு எப்பயுமே இப்படி மாதிரி செக் பண்ணி பாருங்கள், எங்கேயாச்சும் தையல் பிடிச்சிருக்கா அப்படிங்கிறது இங்கனக்குள்ளேயே செக் பண்ணி அங்கனக்குள்ளே பிரிச்சுட்டு அதை சரி பண்ணி தைச்சிக்கலாம். எங்கேயுமே இல்லை, இது கரெக்டாக தான் இருக்குது. இப்போ அப்படியே நான் சைடு இது தையல் போடுறேன். நான் ஓவர்லாக் நான் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம அந்த ஒரு இன்ச்சு கேப் சொல்லியிருக்கோம் இல்லையா, இதுதான் சென்ட்ரு. சரிங்களா? இந்த சென்ட்ரு எதுக்கு டவுட்டுன்னா ஒரு தடவை செக் பண்ணியும் பார்த்துக்கலாம். இதுதான் சென்ட்ரு கரெக்டு. இதுலேருந்து ஒரு இன்ச்சு கேப்பு. அந்த சைடு அதே மாதிரி.
இப்போ நம்ம இந்த சென்டர்லேருந்து 36 இன்ச்சு உங்களோட இடுப்பு. இந்த 36 இன்ச்சில் 4ல் ஒரு பாகம் பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு. அந்த 9 இன்ச்சிலேருந்து நம்ம அரை இன்ச்சு கூட வச்சு வெட்டியிருப்போம் இல்லையா? அப்போ இது 9.5 பேக்கில், சரிங்களா? அப்போ 9.5 9.5 என்னாச்சு? 19 ஆயிடுச்சுங்களா? 36க்கு 19 ஆயிடுச்சு. இப்போ 19 ஆயிடுச்சுன்னா மீத பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அந்த 9.5லேருந்து அந்த 9.5 இங்கேருந்து நம்ம இங்கே வரைக்கும் 9.5 வச்சுருக்கோம் இல்லையா? அந்த 9.5லேருந்து நமக்கு தேவையானது 18 இன்ச்சு. அந்த 18 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிடுவோம். மார்க் பண்ணோம்னா பேலன்ஸ் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 8.5 இன்ச்சு வருது. அப்போ 8.5 8.5 எவ்வளோ வருது பார்த்தீங்கன்னா 17 வருது. அப்போ 17, அப்போ 9 7 16, 16க்கு 6 1 2 3 36. இதுதான் நம்மளோட கணக்கு. இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு சைடு ஜாயின் பண்ணுறப்ப எந்த கம்ப்ளைண்ட்டும் வராமல் கரெக்டாக நேராக ஸ்ட்ரைட்டாக அது அதோட இடத்துல அது பாட்டு க்ளீனாக வரும். இப்போ இந்த ரெண்டு மார்க்கையும் நான் வந்து கரெக்டாக வச்சுக்கிட்டு அதை வந்து மார்க் பண்ணிவிட்டு நான் மார்க் பண்ணுறேன். இதுதான் நான் இங்கே தான் கொதவு வெட்டியிருக்கிறேன். கொதவு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். அதே நேரத்தில் இது இப்படி ஏறிட்டு இந்த சைடு ஏறிட்டு வராமல், சரிங்களா, ஏறிட்டு வராமல் இது கரெக்டாக இருக்கான்னு இதையும் நான் நேர் பண்ணிக்கிறேன். இந்த சென்ட்ரு கேப்பும் ஒரு இஞ்சியை விட அதிகமாக ஆயிடக்கூடாது. அதனால் இதையும் நான் செக் பண்ணிக்கிட்டு ஸ்ட்ரைட்டாக அப்படியே தையல் போடுறேன். இங்கே தான் கொதவு இருக்குது, இதை நான் மார்க் பண்ணிக்கிறேன். அப்படியே திருப்பி பார்க்குறேன், இங்கேயும் அதே கொதவு தான் இருக்குது. ஓகே, டவுட்டு கிளியர் ஆயிடுது. இன்னொன்று, இந்த ரெண்டு சென்ட்ரும் ஒரே மாதிரி வருதா இல்லை இந்த மாதிரி கூட கம்மி வருதான்னு செக் பண்ணுறேன். இது ரெண்டும் கரெக்டாக தான் வருது. தையல் அப்படியே கரெக்டாக போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கையோட சுற்றளவு எவ்வளோ வச்சுருக்கோம் அப்படிங்கிறத கை லூஸை நம்ம செக் பண்ணி பார்ப்போம். மார்க் போட்ட இங்கனக்குள்ளே இருக்குது. இதுதான் கையோட சென்ட்ரு. இவங்களுக்கு 6 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் கையை. அந்த 6 இன்ச்சையை நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். இன்னொரு ஒரு விஷயம், 6 இன்ச்சில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச்சு தையலுக்குன்னு சைடு தையலுக்குன்னு விட முடியாது, அதை வச்சு கூட நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நம்ம 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம், அந்த 1.5 இன்ச்சு மார்க்னா கூட வந்துடும். அவ்வளோதான். இப்போ இந்த தையல் ஸ்ட்ரைட்டாக நேராக ஒரே மாதிரி தான் இருக்குது. எங்கேயாச்சும் உங்களுக்கு கூட கம்மி தெரியுதா? எனக்குள்ளே லைட்டாக நான் இந்த கேமரா ஆங்கிள் பார்க்குறதுனால எனக்கு கொஞ்சம் தெரியல. இப்போ நம்ம இது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இப்போ இது இப்படியே திருப்பி வச்சு ஒரு தையல் போட்டதோட இந்த சென்டர்லேருந்து நம்ம இதை செக் பண்ணி பார்ப்போம்.
18 இன்ச்சு. சரிங்களா? சென்டர்லேருந்து 18 இன்ச்சு. அப்போ அதே மாதிரி அந்த சைடும் பிடிச்சிட்டோம்னா அது சரியாக வந்துட போகுது. இது இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸி. இதே மாதிரி நீங்களும் தாராளமாக ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம். இந்த பக்கத்தில் சைடில் தையல் போடுறது, இந்த கேப் இருக்கு இல்லையா, நண்டுக்கால் கேப், இது வந்து கால் இஞ்சி சொல்லும். அந்த கால் இஞ்சி கேப்பில் தையல் போடுங்க. உள்ளுக்கு சைடில் வந்து ரொம்ப அதிகமாக தையல் போடாதீங்க. இதை வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரே மாதிரி இப்படி போட்டுருக்காங்க. இந்த ஓரத்தில் இந்த தையல் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டே தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து ஒரே மாதிரி ஓட்டா அழகாக தெரியும். ஏன்னா அதிகபட்சம் லூஸ் இந்த அளவுக்குள்ள தான் வரும் உங்களுக்கு, ரொம்ப அதிகமாக லூஸ்லாம் வந்து வராது. இந்த சைடு ஒரு தையல், அந்த சைடு ஒரு தையல், ரெண்டே ஒரே மாதிரி பிரித்து விட்டாங்கன்னா இது உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பேக் சைடு கரெக்டான அளவில் நம்ம வச்ச துணி எக்ஸ்ட்ரா இருக்கும். ஃப்ரண்ட் சைடு மட்டும்தான் இந்த மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா டாட்டு இட்டு பிடிக்கிறதுக்காண்டி விட்ட லூஸ் இந்த மாதிரி இருக்கும். பின்பக்கமாக கூட திருப்பி இதான் 1.5 இன்ச்சு நம்ம விட்ட எக்ஸ்ட்ரா தையல் விட்ட அளவு, அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி தையல் நேராக ஒரே மாதிரி டைட்டாக போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸில் மட்டும் வெட்டி விட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. இதே மாதிரி அந்த பக்கமும் ஸ்டிச் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும் தையல். நம்ம பிடிச்சி அரைஞ்சின்ற இடத்துல அரைஞ்சியும், காலிஞ்சி ஒரு புள்ளிங்கிற இடத்துல காலிஞ்சியும் இந்த மாதிரி நம்ம கரெக்டாக தைக்கிறதுல தான் அந்த கணக்கே இருக்குது. அதை நம்ம கொட்டை விட்டோம்னா அப்புறம் நமக்கு சைடு வந்து ஸ்ட்ரைட்டாக தையல் வராது. நம்ம இந்த ஃப்ரண்ட்டு தட்டுக்கும் பேக் தட்டுக்கும் 9 இன்ச்சு உங்களோட ஆம்கோல் சுற்றளவுனா நான் 8.75 தான் வச்சுருக்கேன். ஃப்ரண்ட்லையும் பேக்லையும் 8.75 வச்சுட்டு கால் இஞ்சியை இழுத்து தைச்சேன். ஆனால் கைக்கு மட்டும் 9 இன்ச்சு வச்சேன். அப்போ அந்த கையை இழுக்கலை, அந்த கை அளவுக்கு இதே ஃப்ரண்ட்டையும் கேப்பையும் இழுத்து தைச்சிருக்கேன். இழுத்து தைச்சதுனால இது 9 இன்ச்சு கரெக்டான அளவில் எனக்குள்ள எனக்கு கிடச்சிருக்கு. சரிங்களா? அப்போ 9 இன்ச்சு கிடச்சிருச்சு. இடுப்பு இப்போ இதே மாதிரி கீழே கூட வச்ச மாதிரியே வந்துருச்சு. இப்போ வேணால் இதை கூட செக் பண்ணி காட்டுறேன். இப்போ நீ சொன்ன மாதிரி பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒரே அளவில் இருக்கா, பேக்கு அதே மாதிரி எப்படின்றத பார்த்துக்கோங்க. இது ரொம்ப விளக்கமாக சொன்னோம்னா டைம் இல்லை, இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்பாங்களான்னு தெரியல. அதனால தான் இதெல்லாம் வந்து இதுக்காண்டி இப்போ பாருங்க, இதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுது. நல்லா விரித்து விட்டுக்கோங்க. அயன் பண்ணலை, அதனால அது உள்ளுக்க கூட சொருகிட்டு 11 இன்ச்சு சென்ட்ரு. இங்கே அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து இங்கே வரைக்கும் 10 இன்ச்சு. இது இழுத்தா 10.5, ஒரு 10.5 இன்ச்சு வரைக்கும் வரும்.
இது வந்து நம்ம கிராஸில் இந்த இடத்துல டாட்லாம் பிடிச்சிருக்கிறதுனால வந்து இழுவை, சரிங்களா? இது வந்து அவங்களுக்கு போடுறப்ப அது அவங்களுக்கு சரியாக வந்துடும். நம்ம தைக்கிறப்ப அது கரெக்டாக வரும். ஏன்னா இந்த மாதிரி இவ்வளோ ஈஸியாக யாரும் போட மாட்டாங்க. இந்த ஃபஸ்ட்டு உக்கு இழுத்து தான் போடுவாங்க. அப்போ தான் அது வந்து கவ்வி கரெக்டாக உட்காரும். அந்த இழுவையில் அரைஞ்சி காலிஞ்சி கூட தான் வரும். துணியினாலே இழுவை கிடைக்கும். அதை நம்ம கனெக்ட் பண்ண வேண்டியதில்லை. அப்போ பேக்கில் 11, ஃப்ரண்ட்டில் 10. அப்போ நம்ம கணக்கு பண்ணி அந்த 42 இன்ச்சு சைஸு கரெக்டாக வந்துருச்சு. இந்த சைடு தையல் பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக ஒரே மாதிரி வந்திருக்கு. இந்த சைடு இந்த லைனும் ஒரே மாதிரி வந்திருக்கு. கையை முன்ன பின்ன இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக தைக்கணும் அப்படின்னா நம்ம மொதல் வந்து வெட்டுறதுக்கு முன்னுக்க நல்லா யோசனை பண்ணிவிட்டு கரெக்டான அளவு முறையில் கரெக்டாக வெட்டினோம்னா இந்த மாதிரி வரும். பொறுமையாக ஒரு மாதிரி கரெக்டாக வெட்டி பாருங்க, இது மாதிரி வரும். இது கொஞ்சம் எனக்கு துணி பத்தல, அதனால் சைடில் ஜாயின் பண்ணிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி கரையெல்லாம் வந்து சைடில் வைக்காதீங்க, ஃப்ரண்ட்டில் வச்சுருங்க. ஃப்ரண்ட்லனா ஊக்குக்குள்ளே உள்ளே போயிடும், சரியில் மறைஞ்சிரும். இது சைடில் வச்சிங்கன்னா அது துண்டாக அவங்களுக்கு தெரியும், அது பார்க்குறதுக்கு அவங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த கை வந்து ஆம்கோல் ரவுண்டு இவ்வளோ கரெக்டாக ரவுண்டு க்ளீனாக ரவுண்டாக வந்திருக்குன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வேலை. இதே மாதிரி நான் அந்த சைடும் கையை ஜாயின் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் உங்களுக்கு நான் சொன்னதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. இல்லை என்கிட்ட டெய்லரிங் கிளாஸ் பழகணும்னு நினச்சிங்கன்னா, இது வந்து ஒரு சாதாரண ஸ்ட்ரைட் கட்டிங் ப்ளவுஸில் இந்த அளவுக்கு கிராஸோட அளவு நான் வர வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு கிராஸு ஸ்ட்ரைட் கட்டிங்கில் வருமா அப்படின்னா தாராளமாக வரும். இப்போ இவங்க 42 சைஸ் உள்ள ஒருத்தர் ஒரு பாடி உள்ளவங்களுக்கு நான் பாருங்கள் 11.5 இன்ச்சு, ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு லூஸு வச்சுருக்கேன். அந்த 11 இன்ச்சை கரெக்டாக கொண்டு வந்திருக்கேன். இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸாக இருந்தால் நம்ம 10.5 இன்ச்சு வச்சு வெட்டியிருந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக இழுவையில் தான் 11.5 இன்ச்சு வரும். ஆனால் நம்ம 11 இன்ச்சு இது ஸ்ட்ரைட் கட்டிங்கிறப்ப இழுவை கிடைக்காதுங்கிறனால நம்ம லூஸ் கூட வச்சு வெட்டுறோம். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பழகணும், டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா தாராளமாக என்னோடய ஆன்லைன் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயிலாக எல்லாமே நான் வந்து சொல்லித்தரேன். ஓகே, thanks for வாட்சிங். நான் இதை ஸ்டிச்.